நான் கையில பிடிச்சேன் என் ராசாத்திக்காக அந்த நிலாவட்டம் நான் கையில.
ஏமா வீட்டுல யாரும் இல்ல?
அதான் நான் இருக்கிறேன்னு கல்லு விளக்க மாதிரி. ஆ, அந்த நிலாவட்டம் நான் கையில.
அப்பா
வழியில வரும்போது குடிச்சிட்டு கிடந்தாரு, பாவமா இருந்து தூக்கிட்டு வந்தேன். இவர் இந்த நிலைமையில பார்த்தா உனக்கு பாவமா இல்ல?
எல்லாம் தினமும் பார்த்து பார்த்து பழகி போச்சு.
இவர் ஏன் இப்படி குடிக்கிறாரு?
அது என்னுடைய பிறப்புரிமை. சந்தோஷமா இருந்தாலும் குடிப்பேன், சோகமா இருந்தாலும் குடிப்பேன்.
சரி நீ பாத்துக்க, நான் வரேன்.
நெல்லு நெல்லு அம்மா, உள்ள வீட்டுக்கு வந்திருக்குது, ஒரு வாய் சாப்பிட்டு போன்னு கேளுமா.
அல்லே, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
தாயே, ஏன் தாயே அழுவுற? காலங்காத்தால கண்ணீர் விட்டா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
பெரிய குடும்பம், நம்ம வீட்டு லட்சணத்தை மத்தவங்க பார்த்து பரிதாபப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஏன் அப்படி சொல்ற?
நேற்று ராத்திரி சாப்பிட்டியா?
ஃபுல்லா சாப்பிட்டுனேன். மாணிக்கம் மசால் வடெல்லாம் கூட வாங்கி கொடுத்தான்.
அத கேக்கல, சோறு தின்னியான்னு கேட்டேன்.
பாதி ராத்திரில எழுப்பி நீ தானே எனக்கு சோறு போட்ட. சோறு ரொம்ப ருசியா இருந்தது தாயி.
அது நம்ம வீட்டு சாப்பாடு இல்ல, நம்ம வீட்டு பரிதாபத்தை பார்த்து வேலு கொடுத்த சாப்பாடு.
வேலு கொடுத்த சாப்பாடா?
ஆமா.
வேலு ரொம்ப நல்ல பையன்.
வெக்கமா இல்ல? சாப்பாட்டுக்கு வச்சிருந்த காசு எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வீதியில விழுந்து கிடக்குறியே. செத்து போன எங்க அம்மா கூட போய் நீயே சேர்ந்திருக்க வேண்டியதானே?
அம்மனும் மச்சானும் மலை போல வாழணும், அண்ணனும் தம்பியும் அடுக்கடுக்கா வாழணும். இந்த
என்ன பெருமாள் இன்னைக்கு ஒரே சந்தோஷமா இருக்க?
நம்ம தலைவர் பொண்ணு கல்யாணம் இல்ல, பெருமாள் பாட்டுலயும் இருப்பான் பாட்டுலயும் இருப்பான். ஆமா புஷ்பா, உனக்கு எப்ப கல்யாணம்?
அட போய்யா, என் பொண்ணுக்கு தான் வர தை மாசம் கல்யாணம்.
ஐயோ, உன் கல்யாணத்தை தான் கொண்டாட முடியல, உன் பொண்ணு கல்யாணத்தை கொண்டாடிடுவான் ஐயா தலைமையில தான். அடே பாயசத்தை ஒழுங்கா காசு தெரியுதா? அப்பா, அது பொண்ணு கல்யாணத்துக்கு நீ தான் சமையல் நல்லா செய்யணும் தெரியுதா? நல்லா செய். இது எல்லாம் அறுத்து போடுங்க. அண்ணனும் தம்பியும் அடுக்கடுக்கா வாழணும், மாமனும் மச்சானும் மலை போல வாழணும்.
இன்னைக்கு நான் பண்ற கலாட்டாவை பாவம் பிச்சுக்கிட்டு ஓட போகுது. எல்லாரும் பார்த்து சிரிக்க போறாங்க. இந்தா மைசூர் பாக்கு, நிறைய சாப்பிடாத, பின்னால ரொம்ப கஷ்டப்பட போற.
மாமனும் மச்சானும் மலை போல வாழணும், அண்ணனும் தம்பியும் அடுக்கடுக்கா. ஐயோ
அண்ணே, அண்ணே, இந்த வெளியூர்ல இருந்து வந்த வேலு பையன் அல்லி கூட சுத்திட்டு இருக்கான். உங்க காதலுக்கே எதிரி ஆயிட்டான்.
அண்ணே, இந்த வேலு பயலும் அல்லி பொண்ணும் சேர்ந்து சுத்துறது பார்க்க சைக்கிள். அண்ணே
அண்ணே, நேற்று கூட அவங்க ரெண்டு பேரும் அங்கங்க சைக்கிள் சுத்துறத நான் பார்த்தேன்னே.
நீங்க இந்த மாதிரி குடிக்கிறதுனாலதான் அல்லி உங்களை வெறுக்குதுண்ணே. இந்தாங்க.
வெத்தலையா கேட்ட ஐடியாடா. இனி குடி பழக்கத்தை விட்டுறான் பார்.
ஆமாண்ணே.
அண்ணே போதுண்ணே. பாத்துண்ணே. ஆ அல்ல
ராஸ்கோல், அன்னைக்கு அவ அப்பனை கொண்டு போய் அவ வீட்டுல விட்டுட்டு எனக்கு கிடைக்க வேண்டிய பேர் அந்த ராஸ்கோல் தட்டிக்கிட்டு போயிட்டான்டா.
என்னண்ணே, இனிமே எங்க இருந்தாலும் வாழ்க்கை தானா?
அவன்டா சொன்னா எங்க இருந்தாலும் வாழ்கன்னு. எங்க இருந்தாலும் இனிமே நான் தாண்டா வாழ்க. ஏண்டா அன்னைக்கு நம்ம முன்னாடி அவன் பலத்தை காட்டினான்ல, அந்த குடிகாரன் அப்படியே அலாக்கா தூக்குனான்ல, தூக்கிட்டு போனான்டா அவனோட ரெண்டு கைகளையும் உடைச்சிரு.
ஆமா ஆமாண்ணே. ம்
வேகமா நடந்து போனான்ல, அந்த ரெண்டு கால்களையும் உடைச்சிரு.
உடச்சிடுறேண்ணே.
கூட்டாளி வேற வந்து காத்துக்கிட்டு இருப்பான். இந்த பொண்ணு எங்க போச்சுன்னு தெரியலையே. அம்மா அம்மா வாம்மா வாமா வாமா மாமா அம்மா கையில காசு இருந்தா குடுமா, கடை திறந்திருப்பா, நான் போய் என் தொழில ஆரம்பிச்சுக்கிறேம்மா.
என்னப்பா காசு கிடையாது, நீங்க எங்கேயும் போக கூடாது, இங்கதான் இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கப்பா, நானே செஞ்சு தரேன். உங்களுக்கு கொழுக்கட்டை பிடிக்குமா?
இந்த கட்டைய பத்தி சட்டையே பண்ண மாட்டேன். இன்னைக்கு என்ன கொழுக்கட்டை அது இதுன்னு ரொம்ப அக்கறையா கேக்குற.
சொல்லுங்கப்பா. கொழுக்கட்டை வேணுமா? பணியாரம் வேணுமா? பால் பாயாசம் வேணுமா? வீட்டுல பால் இருக்கு, நீங்க போய் அரிசி வாங்கிட்டு வாங்க.
நான் போய் அரிசி வாங்கிட்டு வரணும், அவ்வளவுதானே?
ம்.
காசு இருந்தா கொடு, காசு இருந்தா கொடு. மலிவு விலை பாக்கெட்ல போட்டு விக்கிறேன் அரிசி, நான் போய் வாங்கிட்டு வரேன். காசு கொடு, காசு.
அப்பா நீங்க போய் பால் காய்ச்சுங்க, நான் போய் அரிசி வாங்கிட்டு வரேன். என்ன?
நான் போய் பால் காய்ச்சறதா?
ம்.
எம்மாடி, நான் போய் அரிசி வாங்கிட்டு வரேன், நீ போய் பால் காய்ச்சு.
அப்பா நான் போய் அரிசி வாங்கிட்டு வரேன், நீங்க போய் பால் காய்ச்சுங்கப்பா.
ஏமா ஏமா அம்மா, நீ சொல்றது நியாயமா? நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேம்மா. வேணாம்மா, அம்மா நான் சொல்றத கேளுமா.
வாங்கப்பா,
வேணாம்மா, ஐயோ என்ன விட்டுருமா, வேணாம்மா.
நீங்க பால் காய்ச்சுங்கப்பா, வாங்க உட்காருங்கப்பா.
எம்மா என்னம்மா பண்ணணும்?
இந்தாங்க கரண்டி போட்டு அதை கிண்டிக்கிட்டே இருங்க, எழுந்திருக்கே கூடாது.
ஆ,
பால் கிண்டுறதை விட்டீங்க அப்புறம் பால் திரிஞ்சியே போயிடும். கிண்டுங்க. அப்பா அவங்க வந்திருக்காங்க, சீக்கிரம் போங்கப்பா.
யாருமா?
அவங்கப்பா.
பெருமாள் இருக்கானா?
இத வரையா. நீ கிண்டு, நீ கிண்டு. அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி, நீங்கெல்லாம் பெரியவங்க, இப்படி திடுதிப்புன்னு வந்து நிக்கிறீங்க. எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே வந்து இல்ல நிப்பேன்.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உன் வீட்டுக்கு நாங்க தான் ஏன் வரணும்?
அப்படியா? உட்காருங்க.
உட்கார் உட்கார். கண்ணம்மா நீ உட்கார்.
என்ன அது எங்கேயோ போற மாதிரி உட்காந்துட்டு? சரியா உட்காரியா? வாக்கியம் விஷயத்த சொல்லு.
நம்ம கண்ணம்மாவோட தம்பி இல்ல, வயசுக்கு வந்துட்டான்.
என்னங்க ஆச்சு? வயசுக்கு வந்துட்டானா?
கல்யாண வயசுக்கு வந்துட்டான்னு சொன்னேன்.
ஓஹோ.
வேலைக்கு சாப்பிடறது இல்ல, சிலையா உக்காந்து நிலைய பாக்குறான்.
ஆ ஆ
சீக்கிரமா அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும்.
பண்ணிடுவான்.
ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தா சொல்லேன். நல்ல குணவதியா இருக்கணும், நல்ல அழகா இருக்கணும். என்ன கண்ணம்மா, நான் சொல்றது சரிதானே?
நல்ல பொண்ணா? ஆ, நல்ல பொண்ணுனா இந்த நாகப்பன் பொண்ணு நல்லம்மா.
பேரு தான் நல்லம்மா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணே இல்ல,
அப்படியா சொல்றீங்க?
ஐயோ,
இந்த நம்ம குண்டு கணேசன் பொண்ணு.
குணம் கெட்டவளாச்சே.
ஓஹோ. ஆ, இந்த கோடி வீட்டு வீரப்பன் பொண்ணு நல்ல மூக்கு மூழியமா லட்சணமா இருக்குமே.
ஆ இப்ப அவ வாய் வெறுமா இருக்கா. போன தை மாசம் தான் கல்யாணம் ஆச்சு.
அப்படியா? அப்பனா நல்ல பொண்ணு இந்த ஊர்ல கிடைக்காது, நாம வெளியூர்ல தான் பார்க்கணும்.
அட போயா, வீட்டுக்குள்ளே பொண்ணை வச்சுட்டு வெளியூர்ல போய் பொண்ணை தேட சொல்றான்.
வீட்டுக்குள்ள பொண்ணா? வீட்டுக்குள்ள என் மக அல்லி தானே இருக்கு.
அல்லிதான் பொண்ணு.
அல்லியா?
ஆமாங்க, உங்க மக அல்லியத்தான் என் தம்பி வேலுவுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
என் மக அல்லிக்கு கல்யாணமா? ஐயா, நீங்க எல்லாருமா சேர்ந்து என் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டதுக்கு நான் உண்மையிலேயே பெருமைப்படுறேங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
எடுத்து கொடு.
ம் ம் ம்
அல்லி வாமா, பெரியவங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க வா.
நல்லா இருமா, நல்லா இரு.
உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய போதும். இது வரைக்கும் எனக்கு மகளா இருந்த, இனிமே மருமகளா வரப்போற.
ஆ அப்புறம் வள்ளுவரை பார்த்து ஒரு நல்ல நாளை குறிச்சு சொல்லி அனுப்புறேன் பெருமாளே. கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சுடுவோம்.
ஆகட்டும். ம்
வரேன் பெருமாளே.
வாங்கய்யா, வாங்கம்மா, நல்லா இருக்கணும். ஏய் ஏய் பெருமாளே, டேய், என் பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. இனிமே என்ன தண்ணி அடிக்க கூப்பிடாத, நானும் வரமாட்டேன். போடா
என்னடா இப்படி மாறி போட்டாங்க?
போடா. ஆ ஆ.
வேலு உள்ளதானடா இருக்கான்?
வேலுவா? எனக்கு தெரியாத.
தெரியாதா
சார்? வேலு இங்க வந்தது மாணிக்கம் பார்த்தா சொன்னா சார்.
என்ன சாமியா
சார், உள்ள யாருமே இல்ல, அதான் பூட்டி வச்சிருக்கேன். நிஜமா தான்.
சார் இவன் பொய் சொல்றான் சார்.
இந்தாயா உள்ள போ.
என்னென்ன? அதுவா பெருமாள் பொண்ணு அல்லி.
இத்தனை நாள் நான் கவனிச்சதே இல்லை. சிக்குமா?
சிக்குண்ணே, ஆனா வேற ரூட்ல போகணும்.
என்ன ரூட்?
பெருமாள் ரூட்ல.
அது என்ன ரூட்ரா?
பெருமாள் தண்ணி வண்டி, அந்த வண்டியில ஏறிட்டீங்கன்னா புடிச்சிடலாம்.
என்ன வேணாலும்
பாரு பெருமாள்,
என்னமா நீ பார்த்து வரக்கூடாது, இப்படி இடிச்சிய போய்.
இருக்கட்டு பெருமாள், மனுஷன் இடிபட்டா எப்படிப்பட்ட ஒரு உடம்புல இடிபடணும், இல்லாட்டி இடிபட்டவன் உடம்பையாவது தொட்டு.
நீ எங்க போயிட்டு வர?
உன்னை பாக்குறதுக்காக அங்க போயிருந்த, நீ அங்க இல்ல.
இப்ப என்ன பார்த்த உடனே பரவசம் ஆயிட்டியா?
சரி சரி, நீ வீட்டுக்கு போ, நான் அப்புறம் வரேன்.
ம்
போ.
ஆ அப்பா சீக்கிரம் வந்துடணும். என்ன இது? ம்
கவலையே படாத, உங்க அப்பனை நான் பாத்துக்கிறேன் குழந்தை, நீ போ.
ம்.
ஏ பெருமாள், குரங்குக்கு எப்போது புள்ளிமான் பிறந்ததா கதை இருக்குதாயா?
இல்லையே, அது அவங்க அம்மா சாயல்.
இருக்குதா? இப்ப நான் பார்த்தேனே. ஐயோ, அவங்க அம்மாவை பார்க்காம போயிட்டேனே. இல்ல ஒரு பேச்சுக்கு ரூட் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஐயோ, கொஞ்சம் விட்டா நீ குடும்பத்திலே குழப்பிடுவப்பா.